கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கேள்விகளோடு தம்மை சூழ்ந்திருந்த ஜனங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அன்பான எச்சரிப்பின் வார்த்தை என்ன சொல்லுகிறார்? இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த நாளிலே கர்த்தர் இந்த வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். நம்மை எச்சரிக்கிறார். என்ன எச்சரிக்கிறார்? நாம் கிருபையின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேசத்தில் நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது ஒன்று தெளிவாய் தெரிகிறது. என்ன? கர்த்தருடைய வருகை மிக மிக சமீபமாய் இருக்கிறது. அப்படி என்றால் ஒன்றை சொல்ல முடியும், கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றாலும் இந்த கிருபையின் காலத்தினுடைய கடைசி பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார், எப்படி உணர்த்துகிறார்? இன்னும் கொஞ்ச காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இருளில் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். தேவன் கிருபை தந்திருப்பது மனம் போல வாழ்வதற்கல்ல, மாறாக ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். யோவான் எட்டு பனிரெண்டுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்லுகிறார், நானே உலகத்தின் ஒளியாய் இருக்கிறேன். யோவான் ஒன்றாவது அதிகாரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து ஒவ்வொரு காரியமாய் சொல்லி வரும்போது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, மெய்யான ஒளி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்படியானால் தேவன் நமக்கு கிருபை தந்திருப்பது அவரோடு நடக்க, அவரோடு பழக, அவரோடு வாழ.
ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். அப்படி நாம் நடக்கும்போது, அப்படி நாம் வாழும்போது இருளில் நாம் அகப்பட முடியாது. காரணம், இருளுக்கு ஒளியை ஒருபோதும் பற்றி கொள்ள முடியாது. எங்கே வெளிச்சம் வருகிறதோ, எங்கே வெளிச்சம் காணப்படுகிறதோ அங்கே இருளை காண முடியாது. அதே போலதான் கிருபையை யார் சரியாய் பயன்படுத்தி இயேசுவோடு வாழ்கிறார்களோ அவர்களை பாவம் நெருங்க முடியாது. பாவப்பிடியில் இருப்பதை போல உணர்கிறீர்களா? இன்று தேவன் இந்த சத்தத்தை கிருபையாய் கேட்க பண்ணுகிறார். ஏன் தெரியுமா? உங்களை ஆண்டவர் நேசிக்கிறார். உங்களை தேவன் பிரகாசிப்பிக்க விரும்புகிறார். இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். கண்டவர்கள் என்ன செய்தார்கள்? இயேசுவை பின்பற்றினார்கள் என மத்தேயு நான்காவது அதிகாரத்தில் நம்மால பார்க்க முடியும். ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் நடவுங்கள், நீங்கள் இருளில் அகப்படாதபடிக்கு அவர் உங்களை பாதுகாப்பார். அது மாத்திரமல்ல, இந்த வசனத்தை சொல்லும்போது தேவன் ஒரு காரியத்தை எச்சரிக்கிறார். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். அவனுக்கு நாளை குறித்த நிச்சயம் கிடையாது. எங்கே போறோன்னு தெரியாது, ஏன் வாழ்றோன்னு தெரியாது. காரணம், அவன் இருளில் நடக்கிறான். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கிருபையாய் இந்த நாளை காண செய்திருக்கிறார். காலைதோறும் அவர் கிருபை புதிதாய் இருக்கிறது. எதற்காக கிருபை தந்திருக்கிறார்? எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பதற்காகவா? நிச்சயமாக இல்லை. இருளில் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடு இருக்கையில் நடவுங்கள். இயேசுவோடு நடவுங்கள். அவர் உங்களை எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாக்க உண்மை உள்ளவராயிருக்கிறார். இருளில் நடக்கிறவனுக்கு நாளை குறித்து தெரியாது, எந்த நிச்சயமும் அவனுக்கு கிடையாது. நம்பிக்கையற்றவன், ஒரு நன்மையும் அவனால பார்க்க முடியாது. மாறாக அவரோடு நடக்கிறவனுக்கு நாளை குறித்த நிச்சயம் உண்டு, நித்தியத்தை குறித்த நம்பிக்கை உண்டு. இயேசுவோடு நடக்கவே கிருபை தருகிறார். கிருபையை சரியாய் பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனை, எங்களை பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே எங்கள் இயேசு கிறிஸ்துவே, உம்மோடு நடக்க, உம்மோடு இருக்க, உம்மோடு பழக எங்களுக்கு கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.